ஜீ தமிழில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆனாலும் idhayam serial அப்படின்ற ஒரு சீரியலுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருந்தது. பட் ஆனால் இப்போ ரசிகர்கள் எல்லாருமே சும்மா கழுவி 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 ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ மோசமாக வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. முன்னாடி வந்துட்டு ஆதி பாரதி அப்படின்ற ஒரு பேரை வச்சு idhayam சீரியலை கொண்டு போனீங்க. அதுக்கப்புறம் ஆண்டாள் அழகர்னு ஒரு புதுசாக ஒரு பேரை கொண்டு வந்து ஆதி பாரதி சீன்ஸையே வந்து நிறைய கட் பண்ணிட்டீங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து அப்செட்டாக இருந்தது. இப்போ அதை எல்லாத்தையும் தாண்டி வில்லன் கதாபாத்திரம்னு ஒரு இதை கொண்டு வந்துட்டு பா எங்களுக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கெட்ட வார்த்தையிலலாம் சரளமாக கமெண்ட் பாக்ஸ்லலாம் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கதையாக யார் வந்து எழுதுறது, ரைட்ரு யார், அது இதுன்னு கண்ணாமின்னான்னு ரசிகர்கள் எல்லாம் கோபமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஜீ தமிழில் வந்துட்டு எவ்வளவோ நல்ல நிகழ்ச்சிகள்லாம் போயிட்டு அந்த பேர் வந்து நல்ல பேராக வந்துக்கிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி வந்து ஒரு அரை மணி நேர சீரியலை உங்களுடைய சுய லாபத்திற்காக ஒரு மணி சீ நேர சீரியலாக மாற்றி அதனால் வந்துட்டு ஆதி பாரதி சீனை கம்மியாக்கி கண்டதையும் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னென்னயோ க கதையெல்லாம் கொண்டு போகிறீங்க. இதெல்லாம் சுத்தமாக நல்லா இல்லை. தயவு செஞ்சு இந்த சீரியலையே இழுத்து மூடிருங்க இல்லாட்டி அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே கண்ணாமின்னான்னு வந்து கோவமாக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.